உங்க செல்போனை எடுங்க, போட்டோ எடுங்க, பரிசை வெல்லுங்க. மீனாட்சி ஜுவல்லர்ஸ் அன்பு நிறைந்த வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனாட்சி ஜுவல்லர்ஸ் கடையின் முன்பு I love Watrap என்ற ஒரு லைட்டிங் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. அந்த லைட்டிங் போர்டு முன்பு நின்று அருமையான ஒரு புகைப்படம் எடுத்து வெளியிடுபவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அறிவித்திருந்தோம். அதன்படி நிறைய வாடிக்கையாளர்கள் விதவிதமாக அழகழகாக போஸ்கள் கொடுத்து அந்த இடத்துல நின்று போட்டோக்களை எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்கீங்க. ரொம்பவும் மகிழ்ச்சி. அதிலிருந்து ஒரு 10 படங்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்க இருக்கிறோம். அதற்கான கடைசி தேதியாக ஜூலை 10ஆம் தேதி, அதுக்கு கடைசி தேதி. அதற்குள் உங்களுடைய போட்டோக்களை அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உங்களுடைய போட்டோ வித்தியாசமாக இருந்தால் அதற்கு ஸ்பெஷலாக பரிசும் உண்டு. அன்புடன் வாடிக்கையாளர் அனைவருக்கும் எங்களது மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.